ஒரு வியாபாரம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் MARKETING தெரியாமல் இருப்பது. ஒரு வியாபாரம் லாபகரமாக நடப்பதற்கு தெரிய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் MARKETING. நீங்க ஆச்சரியமா இருக்கும், இப்ப இருக்கிற நிலைமையில பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ், உலக புகழ் வாய்ந்தவங்களே தனது படங்களை தனது விஷயத்தை கொண்டு போய் சேர்த்ததுக்கு DIGITAL MARKETING தாங்க யூஸ் பண்றாங்க. ஒரு காலத்துல ஒரு நடிகர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா அவரு மார்க்கெட் பண்ணி கொடுத்துருவார். ஒரு காலத்துல news paper, radio, T V, celebrities இவங்க கிட்ட கொடுத்தாதான் இவங்க மார்க்கெட் பண்ணுவாங்கன்னு இருந்துச்சு. இது இப்போ கிடையாது. இப்பெல்லாம் ஒரு நியூஸ் பேப்பருக்கே DIGITAL MARKETING தேவைப்படுது, ஒரு டிவி சேனல்ல வர சீரியலுக்கே DIGITAL MARKETING தேவைப்படுதுங்க, ஒரு செலிபிரிட்டிக்கு தேவைப்படுதுங்க, பெரிய நடிகர் நடிச்ச ஒரு படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு DIGITAL MARKETING தேவைப்படுது. அப்படின்னா புரிஞ்சுக்குங்க இது எந்த அளவுக்கு இனிமேல் ரொம்ப முக்கியத்துவமா இருக்க போகுதுன்னு. அதனால இப்ப இருக்கிற நிலைமையில DIGITAL MARKETING தெரிஞ்ச நீங்க டிவிக்கே ப்ரொமோஷன் பண்ணலாம், நியூஸ் பேப்பருக்கு ப்ரொமோஷன் பண்ணலாம். புரிஞ்சுக்குங்க, DIGITAL MARKETING தான் இனிமேல் ட்ரெண்ட். அதனால இது எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும். இது தெரிந்து விட்டால், இந்த ஒரு DIGITAL MARKETING மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இதை வச்சு நீங்க எந்த வியாபாரம் வேண்டுமானாலும் செய்யலாம். அவ்வளவு முக்கியத்துவம் உள்ள இந்த வகுப்பை உங்களுக்கு குறைந்த விலையில் குறைந்த கட்டணத்தில் தெளிவாக விளக்கமாக கற்றுக் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளோம். இதுவரை யாருமே இந்த முயற்சியை செய்யவில்லை. நிறைய வகுப்பு நடந்துட்டு இருக்குது. ரொம்ப சிம்பிளா இருக்கும், சின்ன சின்ன விஷயங்கள் தான் சொல்லி தருவாங்க. ஆனா இதுல அப்படி இல்லை, நிறைய விஷயங்கள் சொல்லி தராங்க. இந்த வகுப்பு டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி முதல் இருபத்தஞ்சாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா அனட்டாமி தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல digital business and digital marketing type பண்ணி சர்ச் பண்ணி அதுல நீங்க ஐயாயிரம் ரூபாய் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். இதுவரை ஆன்லைன் வகுப்புன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் ஒளிபரப்பிட்டு இருந்தோம். ஆனா இந்த DIGITAL MARKETING வகுப்பு நீங்க இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த குறிப்பிட்ட நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எத்தனை முறை வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப பார்த்து கொள்ளலாம். அதற்கான ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். எனவே நண்பர்களே, இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.